வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி திருமலை வணக்கம். பார்த்தீங்கன்னா அமித்ஷா வந்துட்டு போனார் இல்லையா? ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல நடவடிக்கைகள் வருது. இப்போ இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ எடப்பாடி தான் ஏடிஎம்கேக்கு இருப்பார் த அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, அவங்க வேறு விதமாக கூட திங்க் பண்ணுவாங்க. எல்லாம் ஒரே குடையில் சேரணும், அவ்வளோதான். திமுக வீழ்த்தி ஆகும். அதுக்கு எந்த அளவுக்கு போனால் போவாங்க, அதைத்தான் பண்ண போகிறாங்க சென்ட்ரல். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா ஜெகத் ரட்சகனுடைய அவரோட அந்த அவர் இன்னும் சிலர் அந்த டிஎம்கேல இண்டஸ்ட்ரீஸ் நடத்துகிறாங்க, அந்த சாராய ஆலை, அதில் பூரா ரைடு விட்ருக்காங்க, ஆஃபீஸ்களில் ரைடு. அப்புறம் டாஸ்மாகோட மெயின் ஆஃபீஸ் தலைமை அலுவலகம் அஞ்சாவது மாடியில் இருக்குது. அப்படிங்கும்போது துப்பாக்கியை சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸோடு வந்து துணை இராணுவத்தோடு வந்து அங்கேயும் போய் பா பார்க்குறாங்க. பினாமி செந்தில் பாலாஜி பினாமி பார்க்குறாங்க. ஜெகத் ரட்சகன் ஆளை வச்சுருக்காரு, அவர் ஒரு எம்பி, அங்கேயும் பார்க்குறாங்க. இதெல்லாம் என்னென்னா டெல்லி மாதிரியே கொண்டு போக போகிறாங்க. டெல்லியில் அப்படி தான் அவங்களாம் உள்ளே போ இது பண்ணி போட்டு சாராயம் இதெல்லாம் கொண்டு வந்து நாசக்கேடு பண்ணார் கெஜ்ரிவால் டெல்லியில். அப்புறம் உள்ளே போயிட்டு வந்து மோடி என்னால் தோக்க முடியாது இதுன்னாரு. கடைசியில் பார்த்தா அவரும் தோற்று எல்லாம் தோற்று இப்போது பெண் முதலமைச்சர் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, சொல்லவே வேண்டாம். திமுக ஈஸி, அவங்க கூட்டணி வச்சுருந்தாலே ஓட்டு விழுக போகிறல. அதில் ஒரு பத்து மந்திரி எல்லாம் யோகியம் கிடையாது, உண்மையாக உள்ள தூக்கி போட்டால் முடிஞ்சுது. அது எம்பியும் இருக்கான், எல்லாம் பூரா குடிக்க வச்சு தமிழ்நாடை சீரழிச்சாச்சு. தமிழே ஒழுங்காக படிக்க தெரில. இந்த லட்சம் ஹிந்தி வந்து அவர் பத்து மொழி கூடி படிக்கலன்னு சொல்கிறாரு சந்திரபாபு நாயுடு. இங்கே என்னமோ அது வந்து அதாவது சொல்கிறவங்க ஒன்றும் தமிழாளான்னு பார்க்கணும். எங்கே இருந்தோ அதர் ஸ்டேட்டில் வந்திருப்பாங்க அந்த காலத்தில். நீ ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அவனுங்கனால தான் தமிழ்நாடே குட்டிச்சவர். கடைசியில் தமிழ் தமிழ் தமிழையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. தமிழும் தெரியாது, படிக்க தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, ஹிந்தி வேண்டாம்னு சொல்லியாச்சு. சரி, வேறு ஏதாவது தெரியுமா? அவன் பேசுகிற மொழியாக இருக்கும், அது எழுதவும் தெரியாது. அப்போ அவனை குடிக்க வச்சு அப்படியே ம மப்பிளையை வச்சு அவனுக்கு ஓட்டு போடுறதுக்கு சூர் Annamalai சொல்கிறேன் இங்கே தான் வருது. அண்டா ஐம்பது லட்சம் பேர் படிக்க வேண்டாமா பள்ளியில்? அவன் ஒன்று உனக்கு கோந்து ஓட்டின்ட்டு சேவை செஞ்சு மற்றதை செஞ்சுட்டு இருக்கணுமான்னு கேட்குறாருல, அதுதான் கேட்குறேன். அப்போ ஐம்பது லட்சம் பேர் கழுத்து கையெழுத்து இயக்க மாட்டாங்க. இப்போ.